அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. Shamaail Thirmizi பாடத்துடைய இருபதாவது தொடரிலே இன்று இருக்கிறோம். இன்றைய பாடம் பாபு மாஜா ஃபி சிஃபதி இசாரி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கீழாடை, அதாவது சாரம் என்று சொல்லுவோம் அல்லது லுங்கி என்று சொல்வார்கள், வேட்டி என்றும் சொல்வார்கள். இந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சாரம், கீழாடையுடைய தன்மை எவ்வாறு இருந்தது, எப்படியாப்பட்ட சாரத்தை இசாரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அணிந்திருக்கிறார்கள் என்ற விடயத்தை தான் இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கொண்டு வருகிறார்கள். இந்த பாடத்துக்கு கீழால இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நான்கு ரிவாயத்துகளை கொண்டு வராங்க. முதலாவது ரிவாயத் அபூ புர்தா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய தந்தையின் மூலமாக ரிவாயத் செய்கிறாங்க. அவர்களுடைய தந்தை சொல்றாங்க, அஹ்ரஜத் லனா ஆயிஷத்து ரதியல்லாஹு அன்ஹா கிசாஅன் முலப்பதன் வ இசாரன் கலீதன். ஒரு தடவை ஹஜ்ரத் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒட்டு போடப்பட்ட ஒரு போர்வையையும் கடினமான வேட்டி, அதாவது சாரத்தையும் எங்களிடத்திலே கொண்டு வந்து காட்டினார்கள். ஃபகாலத், காட்டிவிட்டு சொன்னார்கள், குபித ரூஹு ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபி ஹாதைனி. இந்த ஒட்டு போடப்பட்ட போர்வை இதே போல கடினமான இந்த வேட்டியை நபியவர்கள் அணிந்திருந்த சந்தர்ப்பத்தில் தான் அவர்களுடைய உயிர் கைப்பற்றப்பட்டது என்று ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க. அருமையானவர்களே, இந்த ஹதீஸின் மூலமாக நபியவர்கள் எந்த அளவுக்கு எளிமையான முறையிலே வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை நாங்கள் யோசித்து பார்க்கலாம். முழு உலகத்துடைய ஒரு தலைவர், ரஹ்மத்துல்லில் ஆலமீன், நபிமார்களுடைய தலைவர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைத்தால் எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்க முடியும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உஹதுடைய மலை கிட்டத்தட்ட ஆறில் இருந்து ஏழு கிலோமீட்டர் வரை தொடர்ந்து விரிந்து பறந்து விரிந்து இருக்கக்கூடிய மலைதான் இந்த உஹது மலை. இந்த உஹது மலையை தங்கமாக்கி தரவா என்று அல்லாஹ் நபி அவர்களை பார்த்து கேட்டதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த எந்த ஒரு விடயத்தையும் ஏற்றுக்கொள்ளல்ல, விரும்பல்ல. நபி அவர்கள் விரும்பியது எளிமையான ஒரு வாழ்க்கை. நபி அவர்களுடைய வாழ்க்கை முழு உலகத்திற்கும் ஒரு படிப்பினை. அருமையானவர்களே, ஆக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகக்கூடிய சந்தர்ப்பத்தில் வெறுமனமே ஒட்டு போடப்பட்ட ஒரு போர்வை, இதே போல கடினமான ஒரு வேட்டி சாரம் தான் இருந்தது என்பதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தெளிவாக ரிவாயத் செய்கிறாங்க. அடுத்த ரிவாயத் அஷ்அஸ் பின் சுலைம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, அவர்களுடைய சாச்சா ரிவாயத் செய்றாங்க. என்னன்னா, பைனா அன அம்ஷி ஃபில் மதீனா, அந்த அவருடைய சாச்சா சொல்றாங்க, நான் ஒரு நாள் மதீனாவுடைய பாதையிலே நடந்து சென்று கொண்டிருக்கும் பொழுது இதா இன்சானுன் ஹல்ஃபி யகூல், ஒரு மனிதர் பின்னாலே இருந்து என்னை பார்த்து சொன்னார், என்ன, இர்ஃபா இசாரக், உன்னுடைய கீழாடை, உன்னுடைய அந்த வேட்டியை உயர்த்துக்கொள், ஃபஇன்னஹு அத்கா, ஏனென்று சொன்னால் அது வந்து மிகவும் சுத்தமானது, வ அபுகா, நீடித்து மிகவும் நீடித்து வைக்கக்கூடியது என்று சொன்னார். நான் திரும்பி யார் என்று பார்த்தால் ஃபைதாஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பின்னால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். ஃபகுல்து யா ரசூலல்லாஹ், நான் நபி அவர்களை பார்த்து இன்னமாஹிய புர்தத்துன் மல்ஹா, இது ஒரு சாதாரணமான போர்வை தானே, இதையும் நாங்கள் இவ்வாறு செய்ய வேண்டுமா என்று சொன்னதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை பார்த்து சொன்னார்கள், அமாலக ஃபிய்ய உஸ்வத்துன், என்னுடைய வாழ்க்கையிலே உங்களுக்கு முன்மாதிரி இல்லையா என்று சொன்னதும் ஃபநதர்து, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கீழாடை எவ்வாறு இருக்கிறது என்று பார்த்தேன். ஃபைதா இஸாருஹு இலா நிஸ்ஃபி சாக்கைஹி, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த கீழாடை, அவர்களுடைய வேட்டி அவர்களுடைய கெண்டை காலுடைய அரைவாசி வரை இருந்தது என்று கூறுகிறார்கள். கெண்டை கால் என்பது அந்த முழங்காலுக்கும் கரண்டை காலுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய அந்த பகுதி, அந்த பகுதியில அரைவாசி. உதாரணமாக இது கெண்டை கை என்று சொன்னால் இதே போல காலில் அந்த முழங்காலுக்கும் கரண்டை காலுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய பகுதி தான் கெண்டை கால். இதுல அரைவாசி வரை தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வேட்டி இருந்தது. மற்ற அரைவாசி அப்படியே எம்டியாக இருந்தது. அப்படி என்று சொன்னால் அந்த அரைவாசி வரை தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கீழாடையை உயர்த்தி கட்டியிருந்தார்கள் என்று சொன்னால் தெளிவாக ஹதீஸ்களில் எச்சரிக்கை வருது என்ன, கரண்டை காலுக்கு கீழால ஆண்கள் ஆடை அணிவது மிகவும் ஒரு பயங்கரமான ஒரு விடயம், தடுக்கப்பட்ட செயல். ஏனென்று சொன்னால் இது பெருமைக்காரனுடைய அடையாளம். அது மட்டுமல்லாமல் இவ்வாறு இதற்கு இஸ்பால் என்று அரபியில் சொல்வார்கள். யார் இந்த கெண்டை காலுக்கு கீழான ஆடை அணிகிறாரோ அவர் முகங்குப்புற நரகத்திலே வீசப்படுவார் என்ற பலவிதமான எச்சரிக்கைகளும் வந்திருக்கிறது. எனவே தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு கீழாடையை அணியும் பொழுது தன்னுடைய கெண்டை காலுடைய பாதி வரை தான் அணியக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஹைர், அடுத்த ரிவாயத் ஹஜ்ரத் இயாஸ் இப்னு சலமத் இப்னுல் அக்வா அவருடைய தந்தை சலமத் இப்னுல் அக்வா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக ரிவாயத் செய்கிறாங்க. சலமத் இப்னுல் அக்வா ரலியல்லாஹு அன்ஹு யார் என்று எங்களுக்கு தெரியும். குதிரைக்கும் இவருக்கும் போட்டி வச்சா குதிரை தோத்துரும், அந்த அளவுக்கு வேகமாக ஓடக்கூடிய சஹாபி தான் சலமத் இப்னுல் அக்வா. து கிர்த் என்ற யுத்தத்தில் எதிரிகளை தனியாக அவர்கள் குதிரையில போய்கொண்டிருந்தார்கள். இவர் தன்னந்தனியாக ஓடிய வண்ணம் அந்த அம்புகளை எடுத்து வீசிக்கொண்டே சென்றார்கள். பின்னால ஒரு பெரும் ஒரு படை வருகிறது என்று சொல்லி அந்த எதிரிகள் ஓட்டம் பிடித்தார்கள். ஆனால் தன்னந்தனியாக ஓடிய வண்ணம் தான் இவ்வாறு அம்புகளை வீசிக்கொண்டு போனார்கள். குதிரைக்கும் இவருக்கும் போட்டு வைத்தால் குதிரை தோற்றுவிடும், அந்த அளவுக்கு வேகமாக ஓடக்கூடிய சஹாபி தான் ஹஜ்ரத் சலமத் இப்னுல் அக்வா ரலியல்லாஹு அன்ஹு. இவங்க ரிவாயத் செய்றாங்க என்னடா, கான உஸ்மான் இப்னு அஃபான் யக்தஸிரு இலா அன்சாஃபி சாகைஹி. ஹஜ்ரத் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய கெண்டை காலுடைய பாதி வரை தான் கீழாடையை அணியக்கூடியவர்களாக இருந்தார்கள். சொல்லுவாங்க, ஹாக்கதா கானத் இஸாரத்து சாஹிபி யானி அந்நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இவ்வாறு தான் என்னுடைய தோழருடைய கீழாடையும் இருந்தது என்று உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறிப்பிட்டு சொல்வாங்க. ஆக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கெண்டைக்காலுடைய அரைவாசி வரை அணிந்திருந்தார்கள். அதை பார்த்து நானும் அவ்வாறே அணிகிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய இந்த சுன்னாவையும் பின்பற்றியவர்கள் தான் சஹாபாக்கள். அருமையானவர்களே, கடைசி ரிவாயத் ஹுதைஃபத் இப்னுல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ரிவாயத் வருது. அஹத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிஅதலத சாகி அவு சாகிஹி. ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கெண்டைக்காலுடைய சதை பிடிப்பு இருக்கக்கூடிய அந்த பகுதியை அல்லது அந்த கெண்டைக்காலுடைய பகுதியை பிடித்து சொன்னார்கள். ஃபகால ஹாதா மௌதிஉல் இஸார், இதுதான் கீழாடையுடைய எல்லை பகுதி என்று சொன்னார்கள். கெண்டைக்கால் என்று சொன்னால் நான் சொன்ன பிரகாரம் அந்த முழங்காலுக்கும் கரண்டை காலுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய பகுதி, அந்த பகுதியுடைய பின்பக்கத்தில் நல்ல சதை பிடிப்புள்ளதாக இருக்கும். இந்த சடை சதை பிடிப்புள்ள இடத்தை சுட்டிக்காட்டி இதுதான் கீழாடையுடைய எல்லை பகுதி என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சொல்லிவிட்டு நபி அவங்க சொன்னாங்க, ஃபைன் அபைத்த, உங்களுக்கு அதுவும் முடியாவிட்டால் ஃபஅஸ்ஃபலு, அதை விட சற்று இறக்கிக் கொள்ளலாம். ஃபைன் அபைத்த, அதற்கும் முடியாவிட்டால் ஃபலா ஹக்கலில் இஸாரி ஃபில் கஅபைன், கீழாடையை கரண்டை கால் வரை அணிவதற்கு அனுமதி கிடையாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். ஆக அருமையானவர்களை, கரண்டை கால் வரை அணிவதற்கு அனுமதி கிடையாது, அதை விட சற்று நாங்கள் மேலே உயர்த்தி அந்த கீழாடையை அணிந்து கொள்ளலாம் என்பது இந்த ஹதீஸின் மூலமாக தெளிவாக வருகிறது. நபி அவர்கள் இந்த அளவுக்கு கீழாடையுடைய விடயத்திலே சொன்னதற்கு காரணம் என்ன? இஸ்பாலுடைய எல்லையை தாண்டக்கூடாது என்பதற்காகத்தான். அதாவது கரண்டை காலை விட கீழே வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான். அப்படி வந்துவிட்டால் அப்படி உடுக்கக்கூடியவர்களுக்கு பயங்கரமான எச்சரிக்கைகள், அது நரகவாதியுடைய அடையாளம் என்பதாகவும் ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கரண்டை காலை விட சற்று உயரமாக, அதுவும் அந்த கெண்டை காலுடைய அரைவாசி வரை ஆடையை கீழாடை அணியக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பது தெளிவாக விளங்குது. ஆகவே ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முழு வாழ்க்கையும் நமக்கு மிகப்பெரிய படிப்பினையாக இருக்கிறது, முன்மாதிரியாக இருக்கிறது. எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை அணுவணுவாக பின்பற்றி அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அவனுடைய நெருக்கத்தை பெறக்கூடிய கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.